MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் 5ஆம் தேதி ஏதோ முடிவை அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். இன்றைக்கும் பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார். யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு தெரியாது, நான் யாரையும் கூப்பிடல, ஆனா வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றார். என்ன நோக்கத்திற்கான கூட்டம் இது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் சார்?
செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் தலைவர். அவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்கார். ஜெயலலிதாவுடைய நம்பிக்கையை பெற்றிருந்தார். கடைசி காலத்தில் ஜெயலலிதா நம்பிக்கையை இழந்துட்டார். அப்புறம் சசிகலா அம்மா ஒரு பொறுப்பில் வந்தபோது அப்புறம் ஓபிஎஸோட மந்திரி சபையில் அவருக்கு இடம் கிடைச்சிது. அப்புறம் மந்திரியாக தொடர்ந்தார். அவர் ஒரு சீனியர் தலைவர், அந்த கொங்கு வட்டாரத்தில் ஒரு முக்கியமான தலைவர். அப்படிலாம் இருக்கும்போது எடப்பாடி அவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, அவர் சீனியராக இருக்கிறது தான் பிரச்சனை ஆக்சுவலாக. அதனால அவருக்கு என்னன்னா, எடப்பாடிக்கு ஒரு அலர்ஜி என்னன்னா, தன்னை விட சீனியராக இருக்கிறவங்க தனக்கு யாராவது போட்டியாக வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் அவருக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கு. அதனால வந்து செங்கோட்டையனையும் கொஞ்சம் ஓரங்கட்டி வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல தான் அவர் இறங்கினார். ஆக்சுவலாக அந்த அத்திக்கடவு அவிநாசிகள் திட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு, திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட பிறகு விவசாயிகள் ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க எடப்பாடிக்கு. அப்போ வந்து அந்த மேடையில் வந்து எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படம் இல்லை. அதை வந்து கேள்வி கேட்டார் செங்கோட்டையன், ஏன் அம்மா படம் தலைவர் படம் இல்லாத நீங்கள் நிகழ்ச்சி நடத்துறீங்கன்ற மாதிரி கேள்வி கேட்டார். அதெல்லாம் எடப்பாடிக்கு வந்து ஒரு மாதிரி இது அவருக்கு வந்து சங்கடத்தை உண்டாக்கின ஒரு விஷயமா பார்த்தோம். அப்புறம் எடப்பாடி வந்து யாத்திரை போன போது அவர் கூப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 மந்திரிகள் போயிட்டு, முன்னாள் மந்திரிகள் போயிட்டு எடப்பாடிகிட்ட வந்து நம்ம வந்து எல்லோரையும் கட்சியெல்லாம் ஒன்று சேர்க்கணும், நம்ம எல்லாரையும் இழந்தவர்கள் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கணும்னு சொன்னபோது எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சேர்க்கவே முடியாது. 2 மணி நேரம் பேசினதுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, அவங்க ஓபிஎஸ் வந்தால் தான் வின் பண்ண முடியும், சசிகலா வந்தால் தான் வின் பண்ண முடியும்னா நீங்கள் போய் அவங்க கூட சேர்ந்துக்கோங்கன்ட்டார் கடைசியில். சி.வி. சண்முகத்துக்கு கடுமையான எரிச்சல் ஆயிடுச்சு. என்ன இப்படி பேசுறீங்க நீங்கள் அப்படின்னு அவர் கேட்டுட்டு எழுந்து வந்துட்டார் அவர் வெளியில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சட்டமன்றத்தில் வந்து இவருக்கும் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் பார்த்துக்கவே இல்லை. ஸோ அந்த விரிசல் வந்து பெருசாண்டே போச்சு. இவர் யாத்திரை கிளம்பின போது கொங்கு நாட்டிலேருந்து தான் கிளம்பினார், அங்கே அவர் கூப்பிடவே இல்லை. இந்த மாதிரி சூழலில் தான் நடுவில் என்ன பண்ணாரு செங்கோட்டையன் வந்து போய் டெல்லிக்கு போயிட்டு பாஜக தலைவரெல்லாம் பார்த்தார். பாஜக தலைவர்களை பார்த்தது ரகசியமாக விஷயம் இல்லை. அப்போ வந்து என்ன எடப்பாடி என்ன நினைச்சிட்டாரு, பாஜக வந்து ஏதோ ஒரு வேலை செய்து போல் இருக்கு, நம்மளை வந்து அதிமுக உள்ள குழப்பத்தை உண்டாக்கி செங்கோட்டையனை உள்ள கொண்டு பாக்குறாங்க, ஏதோ சதி பண்றாங்கன்னு நினைச்சிட்டு என்ன பண்ணாரு, அவருக்கு எப்போதுமே கூட்டணியில இருந்தாலும் இல்லாட்டிலும் பாஜக ஆள் செட் பண்ணி வச்சிருக்காரு. ஒரு எடப்பாடியும் வேலுமணிலாம் எப்போதுமே பாஜகவோட ஒரு ஆளுங்களை செட் பண்ணி கான்ட்ராக்ட்ல இருந்துட்டே தான் இருக்காங்க. உடனே என்ன பண்ணாங்க, நாங்கள் உங்க கூட கூட்டணிக்கு வரோம்னு சொல்லிட்டு டக்குன்னு பாஜகவோட கூட்டணிக்கு 26 வரையும் கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னவர் டக்குன்னு கூட்டணிக்கு போயிட்டாரு. இப்போ செங்கோட்டையனை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தின பாஜக செங்கோட்டையனை கைட்டி விட்டாங்க. இப்போ ஏன்னா எடப்பாடி வந்து வந்துட்டார், அவங்க நினைச்சது நடந்து போச்சு. செங்கோட்டையனை கூப்பிட்டு பேசினாங்க, எடப்பாடிக்கு ஒரு பயமுறுத்தினாங்க. எடப்பாடி பயந்துட்டு உடனே கூட்டணிக்கு வந்துட்டாரு. அது ரைடு போன்ற விஷயங்கள்லாம் காரணம் வச்சுக்கோங்க.
டக்குனு செங்கோட்டையன் பர்பஸ் முடிஞ்சு போன பிறகு அவரை தூக்கி கழட்டி விட்டாங்க. செங்கோட்டையனை கழட்டி விட்டோன்னே எடப்பாடி வந்து இன்னும் அவரை அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சார். ஈரோடு கிழக்கு எலெக்ஷன்லாம் அவர் கந்தல் பண்ணவே இல்லை. இத்தனைக்கு அவரோட மாவட்டம் அது ஆக்சுவலாக. அதனால தான் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப வேதனையிலையும் விரக்தியிலையும் இருந்தார். ஸோ அதோட வெளிப்பாடு தான் வந்து இப்போ வந்து எப்படியாவது வந்து நம்ம இந்த கட்சி ஒற்றுமையானோம், ஒன்றுபடலைன்னா கட்சிக்கு எதிர்காலம் கிடையாதுன்ற எண்ணத்தில் அவர் இருக்காரு. ஆனால் 5ஆம் தேதி அவர் என்ன பேசுவார் அப்படின்றது நிச்சயமா வந்து ஒரு யூகத்துக்கு ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
இந்த செங்கோட்டையனுக்கு எடப்பாடி மேல இருக்கிற தனிப்பட்ட அந்த கசப்புனாலயா இது உண்மையாவே கட்சி ஒருங்கிணைஞ்சாதான் ஜெயிக்கும் அப்படின்னு நம்புறாரு?
இல்லை, அதாவது எடப்பாடியோடைய அந்த ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் தான், அந்த அந்த கட்சியை நடத்துகிற விதம் தான் இந்த மாதிரி கட்சியை பலவீனமாக்கியிருக்குன்றதை அவர் உறுதியாக நம்புறார். அப்போது அந்த நிலைமையை சரி பண்ணணும் அப்படின்னா வந்து எடப்பாடி கொஞ்சம் இறங்கி வரணும் கீழே. ஆனால் எடப்பாடி ரொம்ப விடாப்பிடியா பிடிவாதமாக இருக்கார். அவர் எந்த கட்டத்திலையும் வரமாட்டார் போல. அவர் என்டிஏ விஷயத்திலேயே அவர் தினகரனை சேர்க்க மாட்டேன்றார். ஓபிஎஸ் விலகி போயிட்டார், நான் அப்புறம் முடிவு பண்ணிக்கிறேன்னு விலகி போயிட்டார். தினகரனும் விலகி போயிட்டு நான் டிசம்பர் மாதம் முடிவு பண்ணிக்கிறேன்ட்டார். ஸோ இவருடைய இந்த பிடிவாதத்தினால தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் பிரைம் மினிஸ்டர் பார்க்க கூட முடியல. இபிஎஸ் சொல்றதை கேட்டுன்னு பாஜகவும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அவங்க ஆமா ஆமா அவங்களுக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்புகளே உண்டாக்கல. ஓபிஎஸ்க்கு பிரதமர் பார்க்கறதுக்கான வாய்ப்பே கொடுக்கல ஆக்சுவலாக. ஸோ கிட்டத்தட்ட முழுக்க வந்து ஏன்னா வந்து அமைப்பு ரீதியாக வந்து இபிஎஸ் கையில் கட்சி இருக்கிறதுனால பாஜக அவரை தான் நம்புது ஆக்சுவலாக. செங்கோட்டையன் பின்னாடிலாம் பெரிய ஆட்கள் யாரும் கிடையாது, அவர் பின்னாடி ஒரு பெரிய குழு கிடையாது, தமிழ்நாடு முழுக்க அவருக்கு பரந்த அளவு ஆதரவு கிடையாது. அதனால அவரை எப்படி ஆதரிப்பாங்க? ஓபிஎஸ்சியே கைவிட்டாங்க பாஜக, தினகரனையும் கிட்டத்தட்ட கைவிட்டாங்க பாஜக, செங்கோட்டையன் ஏமாத்திரம் செங்கோட்டையனையும் கைவிட்டாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் வேற வழி இல்லை. இப்போ இபிஎஸ் எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. ஒன்று இபிஎஸ் எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணணுங்க, இல்லாட்டி செங்கோட்டையனுக்கு சீட் கிடையாது. இந்த வாட்டி அவர் வந்து சைலண்டாக போனார்னா சீட் கிடையாது. ஒன்று எழுத்து நின்று பாலிடிக்ஸ் பண்ணி வெளில வந்து இபிஎஸ்ஸை வந்து அரசியல் ரீதியாக வீழ்த்தணும் ஒன்று, இல்லை அவருடைய அனுசரித்து போகணும். அது ரெண்டுமே அவரால் முடியாது, அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால வந்து எழுத்து போராட வேண்டியிருக்கு. எழுத்து போராடணும்னா அதுக்கு வந்து திட்டமிட்டு போராடணும். அதற்கான சக்தி அவருக்கு இருக்கா இல்லையா, அது பண்ணுவாரா? ஏன்னா ஓபிஎஸ் வந்து எதிர்பார்த்த ஃபைட் கொடுக்கல, இவரும் எதிர்பார்த்த ஃபைட் கொடுப்பாரா மாட்டாருன்னு தெரியாது. ஸோ இபிஎஸ்க்கு எல்லாமே அட்வான்டேஜாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால இவர் வந்து 5ஆம் தேதி அன்னைக்கு ஒரு ஃபைட்டிங் மோட்ல தான் ஆரம்பிப்பாரா இல்லை சமாதான பேச்சுவார்த்தை மாதிரி போவாரான்றது பார்க்கணும். இந்த 2 நாளுக்குள்ள வேலுமணி போன்றவர்கள் ஏதாவது தூது விட்டாங்கன்னா அதோட விளைவுகளும் அப்போ தெரியும். வேலுமணிலாம் சும்மா இருக்க மாட்டார். ஏன்னா அவர் எடப்பாடி சொல்லி வேலுமணி கண்டிப்பாக தூது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாதீங்க, என்ன எலெக்ஷன் வருதுன்னு ஏதாவது போய் சொல்லுவாங்க, ஏதாவது அவருக்கு ஏதாவது வாய்ப்புகள் கொடுக்குறதுன்னா கொடுப்பாங்க, அது வேற விஷயம். பட் ஆனால் பாயிண்ட் என்னன்னா செங்கோட்டையன் எடப்பாடி மேலே வருத்தமாக இருக்காருன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால அவர் வந்து என்ன மாதிரி இப்போ சொல்ல போறாருன்னு தான் பிரச்சனை. அவருக்கு 2 ஆப்ஷன் நான் பார்க்குறேன். அவருக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒன்று வந்து 5ஆம் தேதி அன்னைக்கு கட்சி வந்து இன்னும் பலப்படுத்த வேண்டும் கட்சியை, இப்போ இருக்கிற சூழல்ல வந்து அதிமுக பலமா இல்லை. அதே மாதிரி நம்ம கூட்டணி அமைச்சிருக்கிற பாஜக மேலேயும் தமிழ்நாட்டில் நிறைய விமர்சனம் இருக்கு. ஸோ எதிர்பார்த்த பலன் கிடைக்குமா கிடைக்காத தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு இத்தனை நாள் ஆச்சு, எந்த கட்சியும் வந்து நம்ம கூட சேரலை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதிமுக நம்மளை பலமாக்கிக்கணும். ஓபிஎஸ் தினகரன்லாம் நம்ம விட்டுறக்கூடாது, சசிகலானா விட்டுறக்கூடாது, அவங்களெல்லாம் சேர்க்கணும், கட்சியில சேர்க்கணுன்ற மாதிரியான ஒரு சாஃப்ட் டோன் ஒன்று எடுப்பாரா? இது ஒரு பாயிண்ட். ஒரு சாஃப்ட் டோன் எடுப்பாரான்றது ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, இல்லை அப்போ வேற மாதிரி ஒரு டோன் எப்படி எடுப்பாருன்னா, எடப்பாடி கட்சியை எதேச்சிகாரமாக நடத்துறாரு, அவர் வந்து 10 தோல்வி பழனிசாமி ஆயிட்டாரு, 11 தோல்வி பழனிசாமி ஆயிட்டாரு, இனிமே அவர் தலைமையில கட்சி போனா தோல்வியை தான் சந்திக்கும், அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் சரியில்லை, கட்சியை எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போக மாட்டேன்றாரு, அம்மா எம்ஜிஆர் போன்றவர்கள் தலைவர் போன்றவர்களே எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போனாங்க, எதிர்த்தவர்களையும் அரவணைத்து கொண்டு போனாங்க, ஆனா இவர் வந்து அவருக்கு அவங்களுக்கு மேல பெரிய தலைவர் மாதிரி இவர் நடந்துக்கிறாரு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு பட்டியலை வந்து என்னென்ன பண்ணாரு, அவருக்கு எதிராக என்ன பண்ணாரு போன்ற விஷயங்கள் ஒரு பட்டியல் மாதிரி ஒன்று கொடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டு விஷயம் இருக்கு இதுல வந்து. முதல் விஷயம் நடந்தா சாஃப்டான ஒரு டோன் எடுத்தா இவர் கண்டுக்க மாட்டார், எடப்பாடி கண்டுக்க மாட்டார். சரி, இது எல்லாருமே சொல்ற விஷயம் கண்டுக்காத விட்டுவார். ஆனால் சீட் கொடுக்க மாட்டார், எம்எல்ஏ சீட் அவர் கொடுக்க மாட்டார். ரெண்டாவது டோன் எடுத்தாருன்னா அது ஃபைட்டிங் மோடு. அது ஆக்சுவலா அந்த ஃபைட்டிங் மோடு எடுத்தாருன்னா அவருக்கு கட்சியை விட்டு அவரை நீக்கிடுவார், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ செங்கோட்டையன் அடுத்த கட்டத்துக்கு அவர் போக வேண்டிய கட்டாயம் வரும். அப்போ ரெண்டாவது இதை எடுப்பாருன்னா அவர் ஃபைட் பண்றதுக்கு ரெடியா இருக்காரா செங்கோட்டையன் அப்படின்னா, அவரும் ஓபிஎஸ் மாதிரி தானா இல்லை ஃபைட் பண்ண போறாரா, அவருக்கு என்ன ஆதரவு இருக்கு அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அவருக்கு இமீடியட்டா அவர் பின்னாடி எம்எல்ஏக்கள் வந்துருவாங்களா? கண்டிப்பா வரமாட்டாங்க. கட்சிக்காரங்க வருவாங்கன்னா வரமாட்டாங்க. ஏன்னா கட்சி வந்து எடப்பாடி பின்னாடி இருக்கு. இந்த தேர்தல் வரையும் அப்படிதான் இருக்கும். அது தேர்தலுக்கு அப்புறம் தோத்தாதான் வந்து எடப்பாடியை விட்டு எல்லாம் வெளில வருவாங்க. அது வரையும் வெளில வர மாட்டாங்க. கட்சியில் இருக்கிற ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், எல்லா செயலாளருக்கும் இப்போ எலெக்ஷன் முக்கியம். ஏன்னா எலெக்ஷன்னா பணம் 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 கீழே வரையும் பணம் வரும். இந்த சமயத்தில் விட்டு போனால் பணத்தை விட்டுருவீங்க. அப்புறம் கட்சி ஜெயிக்குதோ தோக்குதோ உங்களுக்கு பணம் கிடைக்கும் சார், பிரச்சார பணம் கிடைக்கும், பல்வேறு பணம் கிடைக்கும். அதனால அந்த பணத்தை வச்சு அவங்க பணம் வருதுன்றதுக்காக அவங்க அந்த அந்த கட்சியை விட்டு போக மாட்டாங்க. ரெட்டை இலை சின்னமும் அங்கே தான் இருக்கு. அதனால இந்த சூழல்ல வந்து ஃபைட்டிங் மோடு, ஒரு சண்டை போடுற மூடு அல்லது ஒரு மோதுற ஒரு இதுக்கு வந்து சுச்சுவேஷனுக்கு வந்து செங்கோட்டையன் வருவாரா, இல்லை ஒரு சாஃப்டா வந்து கட்சி ஒன்றுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு நகர்ந்து போயிடுவாரா? கட்சி ஒன்றுபடணும்னு சொல்லிட்டு மெதுவாக சாஃப்டா ஒரு டோன் போனார்னா வேலுமணி மூலமா ஏதோ ஒரு தூது நடந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை ஒரு ஃபைட்டிங் மோட்ல வந்தாருன்னா இல்லை அவர் இறங்கி ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாருன்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ கட்சியை விட்டு வெளில போறதுக்கும் தயாராயிட்டாருன்னு புரிஞ்சுக்கலாம். இது ரெண்டு விஷயத்துல அவர் எதை கையாளுறாருன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இல்ல, செங்கோட்டையன் அவர்களா நமக்கு தெரியும், பல சூழ்நிலைகள்ல அமைதியான அந்த முறையை கையாளக்கூடியவர். அவரால் ஒரு புரட்சியையோ கழகத்தையோ அதிமுகவில் ஏற்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
கண்டிப்பா முடியாது சார், சந்தேகம் இல்லை. ஆனால் அது முக்கியம் இல்லைங்க. ஆக்சுவலா இப்போ ஓபிஎஸ்னால என்ன ஏற்படுத்த முடிஞ்சது, என்ன இம்பாக்ட் ஏற்படுத்த முடிஞ்சது, எத்தனை எம்எல்ஏக்கள் போனாங்க, எத்தனை கட்சி மாவட்ட செயலாளர் பின்னாடி இருக்காங்க, இன்னும் அதே 4 எம்எல்ஏ தானே இருக்காங்க. ஆனால் மக்கள் மத்தியில் என்ன நிலைமை, அதிமுக பிளவுபட்டிருக்குன்னு ஒரு பார்வை இருக்கா இல்லையா? அது மட்டும் இல்லை, 21 தேர்தலில் 2 பேரும் சேர்ந்து போட்டி போட்டீங்க. அப்பவே நீங்க ரொம்ப குறைவான சீட்டு வாங்கினீங்க சவுத்துல. பார்லிமெண்ட் தேர்தலில் என்னாச்சு? சவுத்துல என்ன பண்ணீங்க? எத்தனை தொகுதியில் டெபாசிட் இழந்தீங்க? ஓபிஎஸ் பின்னாடி வந்தீங்க, தேனியில தினகரனுக்கு பின்னாடி வந்தீங்க, ரெட்டையில வச்சுருந்தே உங்களுக்கு இந்த நிலைமை வந்தது. அது முக்கியம் இல்லை. அவங்க பின்னாடி எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னு முக்கியம் இல்லை. அதாவது இவங்க ஒற்றுமையை பற்றி பேசினாங்கல்ல, எடப்பாடிகிட்ட போயிட்டு 6 மந்திரிகள். அப்போ எடப்பாடி கேட்டாராம், நம்ம கிட்ட எல்லா நிர்வாகிகளும் இருக்காங்க, எல்லா எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட ஓபிஎஸ் பக்கத்துல யார் போனாங்க அப்படின்னு கேட்டாராம். ஓபிஎஸ் சசிகலா பக்கம் யார் போனாங்கன்னு கேட்டாராம். அதுக்கு நத்தம் விஸ்வநாதன் என்ன சொன்னாராம், ஆமாண்ணே நீங்க சொல்றது கரெக்டு, யாருமே எந்த நிர்வாகியும் அவங்க பக்கம் போல, ஆனா வந்து மக்கள் மட்டும் ஓட்டு நமக்கு போடல, ஓட்டெல்லாம் அந்த பக்கம் போயிடுச்சு, நமக்கு போடல. ஓபிஎஸ் இல்லாதனால ஓட்டு போயிடுச்சு, நிர்வாகிகள் அந்த பக்கம் போல, ஓட்டு உங்க ஓட்டை இழந்துட்டீங்க, ஒரு கம்யூனிட்டியோட ஓட்டை இழந்துட்டீங்க நீங்க. அது தவிர உங்களுக்கு அது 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 ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ நிர்வாகிகள் இருக்காங்களா இல்லையான்றது பிரச்சனை இல்லை. இப்போ செங்கோட்டையன் வந்து வெளில வந்தாருன்னா நிர்வாகிகள் அவர் கூட போறாங்களா பிரச்சனை இல்லை. மக்கள் பார்வையில அதிமுக மேலும் பலவீனப்படும், அது இன்னும் பிளவுபட்டிருக்கு அப்படின்னு தான் என்ன வருமே தவிர, ஏதோ எடப்பாடி தலைமையில கட்சி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. அதே சமயம் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா மக்கள் பார்வையில அதிமுக மீண்டும் பழைய லெவலுக்கு வந்துருச்சுப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஸோ அந்த கட்சியை வந்து இதுவரையும் வந்து எடப்பாடி வந்து வளர்ச்சி கொண்டு போற மாதிரி எதுவும் தெரியல. தன்னுடைய பாதுகாப்பு, தன்னுடைய பதவிக்கான பாதுகாப்பு தான் பார்த்துக்கிறாரே தவிர காலம் கடந்து விட்டதுன்றாரு ஓபிஎஸ் சேர்க்கறதை பத்தி சொல்லும் போது. இப்போ செங்கோட்டையன் நாளைக்கு நீக்கினார்னா யாரும் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவர் தான் ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு ஸ்கேல் அப்ளை பண்றாரு. தளவாய் சுந்தரம் RSS பேரணி ஆரம்பிச்சு வச்சு அவரை சஸ்பெண்ட் பண்றாரு. வேலுமணி போயிட்டு மோகன் பகவத் RSS தலைவருக்கு மொமெண்டோ கொடுத்தா அவரை ஒண்ணுமே கண்டுக்கிறது இல்லை. ஸோ ஆளுக்கு ஏற்றபடி டீல் பண்றாரு, ஆளுக்கு ஏற்றபடி அவர் டீல் பண்றதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து செங்கோட்டையன் போனாலும் போகட்டும், அவரை பொறுத்த மட்டும் நம்ம பதவிக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. கட்சி ஜெயிக்குதோ தோக்குதோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் தான் பொதுச் செயலாளர், கட்சி என்கிட்ட தான் இருக்கு, பார்க்கலாம், தேர்தலுக்கு அப்புறம் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு அவர் உட்காந்துருக்காரு.
செங்கோட்டையனை போல நிறைய பேர், நிறைய மூத்த நிர்வாகிகள்லாம் அதிருப்தியில இருக்க வாய்ப்பு இருக்கு.
பல பேர் அதிருப்தியில் தான் சார் இருக்காங்க. பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததே பல பேருக்கு அதிருப்தியா இருக்கு சார். பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததே அதிமுகவில் பல பேருக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா பாஜக தமிழ்நாட்டுக்கு அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து பாதகங்கள் பண்ணி இருக்கிறதுனால ஃபண்ட்ஸ் கொடுக்க 2300 கோடி ஃபண்ட்ஸ் கொடுக்கல. இன்னைக்கு ரைட் டு எஜுகேஷன்ல குழந்தைங்க சேர முடியல, அந்த நிதியை கொடுக்காத வச்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. மொழி திணிக்கிறாங்க, இந்திய மூணாவது மொழின்னு சொல்லிட்டு வேற வேற மொழி கத்துக்கலான்ட்டு இந்தியை கொண்டுறதுக்கான பிளானை பண்றாங்க, சான்ஸ்கிரிட்டை கொண்டுறதுக்கான பிளானை பண்றாங்க, நம்ம தொன்மையை அழிக்கிற மாதிரி விஷயங்களை கொண்டுறாங்க, கலெக்டர் கவர்னர் மூலமா குடைச்சல் கொடுக்குறாங்க, பல விஷயங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட பாஜகவோட அதிமுக சேர்ந்தது வந்து பல பேருக்கு பிடிக்கல. மைனாரிட்டி ஓட்டு அது சுத்தமாக இழந்துடுச்சு ஆக்சுவலா. இன்னும் பல பேர் நடுநிலையா இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ற பாஜகவோட ஏன் இவர் கூட்டணி வச்சிருக்காருன்னு கேட்கறாங்க. அதனால அதிமுகலயே வந்து அதிருப்தியா தான் இருக்காங்க. என்ன இருந்தாலும் கட்சி கட்டுப்பாடு இந்த சரி, இந்த ரெட்டைகளோடு இருந்துட்டோம் நம்ம, எம்ஜிஆருடைய இதை கட்சியில இருந்துட்டோம், ஜெயலலிதாவோட இருந்துட்டோம், நம்ம அப்படியே இருக்கலாம்னு அந்த எண்ணத்துல தான் பல பேர் இருக்காங்களே தவிர ஏதோ எடப்பாடி தலைமையை ஏற்று இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. இன்னைக்கு அவர் கூட்டம்லாம் போறாரு, பல இடங்களுக்கு போறாரு, எப்படி கூட்டம் சேர்க்கிறாரு நம்ம சொல்ல வேண்டாம். பிரேமலதா என்ன சொல்றாங்க, காசு கொடுத்து சேர்ற கூட்டம் தானே சொல்றாங்க, தானா வந்த கூட்டம் இல்லைன்றாங்கல்ல. அப்ப காசு கொடுத்து வர கூட்டம் ஓட்டு போடுமான்னு?
கட்சி இல்லை அவர்கிட்ட ஆக்சுவலா, அதுதான் உண்மை. ஆக்சுவலா டெல்டாலையும் இல்லை, சவுத்துலையும் இல்லை.
5ஆம் தேதிக்கு மேல ஒருவேளை செங்கோட்டையன் அவர்கள் எதிர் நிலைப்பாடு எடுத்தால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் என்ன, நான் சொன்ன மாதிரி அவர் வந்து எடப்பாடியை வந்து எதேச்சிகாரம் அப்படின்னு அதாவது வந்து விமர்சனம் பண்ணாரு வச்சுக்கோங்க. தன்னோட யாரையுமே கேட்காம செயல்படுறாரு எடப்பாடி, தன் விருப்பத்துக்கு ஏற்றபடி செயல்படுறாரு அப்படின்லாம் வந்து குற்றச்சாட்டை படிச்சார்னா அவர் அடுத்த நாளே நீக்கப்படுவார், சந்தேகம் இல்லை. எடப்பாடி தைரியமா நீக்கிடுவார், அவருக்கு அதை பத்தியே கவலைப்பட மாட்டார். ஆனா ஒருவேளை ஒற்றுமைக்கான குரல் கொடுக்குறாரு வச்சுக்கோங்க, அப்போ பேசாம இருப்பாரு, கண்டுக்க மாட்டாரு. ஆனா இவர் சீட் கொடுக்க மாட்டார், எம்எல்ஏ சீட் கொடுக்க மாட்டார்.
செங்கோட்டையனுக்கு பின்னாடி பாஜக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாஜகவினுடைய
பாஜக கை விட்டுடுது செங்கோட்டையனை, பாஜக கை விட்டு விட்டது. முதல்ல வந்து எடப்பாடியை வந்து கூட்டணிக்கு கொண்டுறதுக்காக செங்கோட்டையனை வச்சு பயமுறுத்தி பார்த்தாங்க. அப்புறம் ரைடு போன்ற விஷயங்கள்லாம் வந்தது. அதுல எடப்பாடி உடனே டக்குன்னு கூட்டணிக்கு போயிட்டாரு. அவர் விஜய் கிட்ட பேசியிருந்தவர் டக்குன்னு இங்கே போயிட்டாரு. அப்போ அந்த பர்பஸ் அதோட முடிஞ்சு போச்சு, செங்கோட்டையன் பர்பஸ். அவங்க ஓபிஎஸ்ஏ 2017லேருந்து விசுவாசமா இருக்காரு, அவரையே கழட்டி விட்டாங்க. தினகரன் நான் என்டிஏல இருக்கேன் என்டிஏல இருக்கேன்னா அவரையே கண்டுக்காத இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி சார் செங்கோட்டையன் என்ன சார் எப்படி சார் ஆதரிப்பாங்க பாஜகல? அவங்களுக்கு அமைப்பு யார் வச்சிருக்காங்க, கட்சி யார்கிட்ட இருக்கோ அவங்களோட தான் அவங்க கூட்டணியில் இருப்பாங்க. அதனால செங்கோட்டையனை கழட்டி விடுறது ரொம்ப ஈஸி.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.